வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. 11ஆம் வகுப்பு தமிழ், இயல் 2, தலைப்பு காவியம். ஆசிரியர் பிரமிள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று, சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று, சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. 11ஆம் வகுப்பின் மற்ற மனப்பாட பாடல்களும் 10, 12ஆம் வகுப்பின் பாடல்களும் தேவைப்படுவோர் விளக்கப்பெட்டி, கருத்து பெட்டி எனப்படும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், கமெண்ட் பாக்ஸ் ஆகியவற்றில் உள்ள இணைப்பினை பயன்படுத்தி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.